பண்ணிடக்கூடாது. நான்லாம் மொதல் பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒருக்கா மருதாணி போடுவேன். கைக்கு இல்லை, தலைக்கு போடுவேன். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே முடி எல்லாமே கருப்பாக்கிடுவேன். பாருங்கள், அப்ளை பண்ணிட்டேன். இப்போ என் மூஞ்சி எவ்வளோ அழகாக இருக்கு.
பாருங்கள் மக்களே, காலையில் போட்ட மருதாணி இப்போ காஞ்சிருச்சு. இனிமே நான் இதை அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு தலை வாஷ் பண்ண மாட்டேன். ஏன்னா வாஷ் பண்ணிட்டோன்னு வைங்களேன், அப்புறம் தலைவலி அந்த மாதிரி பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் தலை வாஷ் பண்ண மாட்டேன். அப்படியே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் சாயங்காலம் உங்கள்கிட்ட என் தலையை காமிக்கிறேன். முடியெல்லாம் வெள்ளை முடியெல்லாம் கருப்பாயிருக்கும் பாருங்கள். மேஜிக் மக்களே, அந்த மருதாணி போட்டு அந்த மருதாணியெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ முடி காஞ்சிருச்சு. இனிமே நான் வந்து எண்ணெய் அப்ளை பண்ண போகிறேன். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இனிமே நாளைக்கு வந்து நான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே கருப்பாக தெரியுங்க பாருங்க. இப்போ அந்த மருதாணி போட்டது வந்து பார்க்குறதுக்கு ஆரஞ்சு கலரில் தெரியுது. இப்போ எண்ணெய் அப்ளை பார்த்தீங்களா, காலையில் வெள்ளை கலரில் இருந்துச்சா, இப்போ வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குதுங்களா. என்ன நாளைக்கு பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். நான் இப்போ எண்ணெய் அப்ளை பண்ண போகிறேன். எண்ணெய் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அந்த முடி எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த எப்படி நல்லா கருப்பாக மாறி இருக்கும் பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்ம அப்படியே தேய்ச்சிட்டு படுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கி நைட்டெல்லாம் ஊறுச்சின்னு வைங்களேன், ஒரு எண்ணெய் குளியல் போட்ட மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் இந்த முடிக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா பிடிச்சிக்கும். இது நான் வந்து எப்போவுமே என்னோடய ரெகுலரான ஒரு இது இதுதான். இந்த டை கீலாம் நான் அடிக்கவே மாட்டேன். அது மேலே எனக்கு ஒரு ஈடுபாடும் கிடையாது. எனக்கு எப்போவுமே நான் வந்து நேச்சுரலாகவே தான் இருப்பேன். அது அப்படியே பழகி போச்சு. எது எடுத்தாலும் நேச்சுரல் நேச்சுரல் நேச்சுரலுங்கிற மாதிரியே போவேன் நான். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் தடவி முடித்த உடனே என்னோடய முடியை காமிக்கிறேன். நீங்கள் அதில் அந்த ஒயிட் ஹேர் எதுங்கிறது நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஏன்னா கண்டுபிடிக்கவே முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே பிளாக்காக மாறி இருக்கும். இந்த எண்ணெய் அந்த மருதாணி தடவுனதையுமே அதுக்கு நம்ம எண்ணெய் தடவுனோம்னா அது உடனே நம்மளுக்கு நல்லா திக்காயிரும். இன்னும் கொஞ்சம் டார்க்காக தெரியும். அப்புறம் சீக்கிரம் போகாது. என்ன நீங்கள் இன்றைக்கே இப்போ உடனே மருதாணி தேய்ச்சி அது காஞ்சதுமே நீங்கள் உடனே அதை வாஷ் பண்ணிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு சளியும் பிடிக்கும், தலைவலி வரும், இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. மறுபடி பார்த்திங்கன்னா அந்த முடி எல்லாமே பார்த்திங்கன்னா அது என்ன ஆரஞ்சு கலர் நேரத்தில் தெரியும். நீங்கள் இப்படி ஹேர் வாஷ் பண்ணாமல் உடனே நீங்கள் அந்த அந்த மேலே ஒட்டி இருக்கிறத மட்டும் எடுத்து போட்டுட்டு கொஞ்ச நேரம் முடியை காய விட்டுறணும். ஈரத்தோட தேய்க்காதீங்க, எண்ணெய் வந்து ஒட்டாது, கையை தேய்க்க முடியாது. கொஞ்ச நேரம் காய விட்டுட்டிங்கன்னா காஞ்சிரும், சீக்கிரம் காஞ்சிரும். காஞ்சதுமே அப்புறம் கொஞ்சம் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுருங்க. அன்றைக்கி குளிக்கணும்னு நினைக்காதீங்க. மறாத நாள் நீங்கள் வந்து நீங்கள் ஷாம்பு போடுவீங்களோ அரப்பு போடுவீங்களோ எதை போட்டு நீங்கள் குளிப்பீங்களோ அதை போட்டு குளிங்க. குளிச்சுட்டு உடனே ரிசல்ட்டு பாருங்கள். ஒரு முடி கூட வெள்ளை முடி இருக்காது, ஆரஞ்சு கலர் முடியும் இருக்காது. இது 100க்கு 100 என்னோட 100க்கு 100 நான் இதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறேன். இப்படி ஆகலைன்னா நீங்கள் என்கிட்ட என்னோடய வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி என்னை கேட்கலாம். ஏன்னா நான் இது இன்றைக்கி நேற்று இல்லை, குறைஞ்சது ஒரு 3 வருஷமாக நானே இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் அப்ளை பண்ணி இதோட ரிசல்ட் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்கள், காலையிலேருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒவ்வொரு கிளிப்பிங் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதில் எது ஒயிட் ஹேர்னு கண்டுபிடிங்க. இந்த இடம் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இது ரொம்ப ஒயிட் ஆனதுனால இது வந்து கொஞ்சம் தெரிய தான் செய்யும் இந்த இடம். ஏன்னா இப்போ மூஞ்சி கழுவுவேன் நான். கழுவுனாலும் இந்த இடம் சீக்கிரம் சோப்பு படுறதுனால அந்த இடம் மட்டும் இருக்கும். மிச்சம் எந்த இடமாவது பாருங்கள். என்னோடய வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெள்ளை முடி தெரியும். இப்போ தெரியாது. எனக்கு வயசு 46 ஆச்சு. ஆனால் என்ன நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தெரியும். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் நண்பர்களே, பாருங்கள் என் தலை பாருங்கள் எப்படி.